ஹாய் அனைவருக்கும் வணக்கம். ஸோ எங்கள் வீட்டில், அம்மா வீட்டில் பாருங்கள், மாட்டு பொங்கலுக்கு ரெடி ஆகிட்டே இருக்குது. இந்த பொங்கல் வாசலில் வைக்கலாமா இங்கே பட்டின இதில் வைக்கலாமான்னு ஒரு முடிவுக்கு எப்போ எடுத்தீங்க?
அதுல போய் வாங்க முடியுமா?
அத்தை அப்படி வாங்க, கிணத்து மேட்டில் எங்கே வரீங்க, அப்படி சுற்றி வாங்க.
திருப்பி அதுல வர முடியுமா? அதுல வேண்டாம், அதுல வைவாங்க. அப்படியே வைவாங்க. இங்க கிணத்து மேட்டு ஏறி வரணும், வேண்டாம், அதுல வைவாங்க பில்லுக்குள்ள.
வீட்டில் வைக்கலாம், பட்டறையில் வைக்கலாம், இதெல்லாம் முடிவு பண்ணி
ஆனா அதுல போய் வாங்கினா திருப்பி திருப்பி கிணத்து மேட்டுல வரணும்.
லைவ் போச்சு, சரி வீடியோ போயிட்டுருக்குல்ல, சத்தம் போடக்கூடாது.
அது பூரா பில்லு, ஒட்டம் பில்லு, அது இது நொறுங்க அப்பிக்க போறோம்.
ஒரு வழியாக கடைசியில் வந்து இப்போ கடுத்தரையிலேயே வச்சிடலான்னு சொல்லிட்டு முடிவுக்கு வந்து கடுத்தரையில் பொங்கல் ரெடி ஆகிட்டே இருக்குது. ரொம்ப வருஷம் ஆகிப்போச்சு பட்டி பொங்கல் வந்து வச்சு. ஏமா கிட்டத்தட்ட பட்டறை கட்ட ஆரம்பித்ததுலேருந்து கிட்டத்தட்ட எத்தனை வருஷமாச்சு?
10 வருஷம் ஆகி போச்சு. 10 வருஷம் ஆகி போச்சு.
10 வருஷம் ஆயிடுச்சுங்க பட்டி பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு. 10 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ மறுபடியும் முதல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இப்போ கடுத்தாரையில் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வச்சுருக்கோம். அடுத்த வருஷம் பட்டியில் வைக்கணும். ஏமா பட்டியில் வச்சு குட்டியை அழைச்சி விடிய விடிய குட்டி பிடிக்கிறதுக்கு சுற்றணும், அப்படியெல்லாம்
ஆமா.
குட்டி அழைச்சு என் பிள்ளை பறக்கு தாட்டி விடணும்.
ஒரு காலம் இருந்துச்சு. 10 வருஷம், ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி குட்டி அழைச்சி குட்டி பிடிக்கிறதுக்கெல்லாம் விடிய விடிய குட்டி சுற்றி இப்படியெல்லாம் ஒரு பட்டி பொங்கல் கொண்டாடினோம். அதெல்லாம் வந்து இப்போ நினச்சி பார்த்தா ஒரு அழகான மெமரிஸ் மாதிரி போயிருச்சு. அதுவும் அடி வைப்புலேயே அடித்து ஆட்டெல்லாம் குறுக்காட்டி கழுவுன காலம் இருந்தது. இப்போ தண்ணி இருக்குது, ஆடு மாடு கழுவுறதுக்கு முடிய மாட்டேங்குது. அம்மா அம்மு கழுவுனீங்களா? அம்முவை
அம்மெல்லாம் கழுவல.
அடடா, அம்முக்காவது குளிப்பாட்டிக்கலாம்ல, குளிர் இது குடிச்சிச்சுன்னா என்ன பண்ணுறது?
ஜனவெல்லோட இருக்குது எங்களுக்கு.
வாங்க மாமா.
வாங்க வாங்க.
அப்பா அடி வைப்பில்ல அங்கே போகணும், தென்னந்தோப்புக்குள்ள போகணும்.
ஸோ எங்களோட பட்டி பொங்கல் ரெடி ஆகிட்டே இருக்குது. பார்த்தீங்கன்னா ஆடு மாடெல்லாம் இருக்கிறதுனால கம்பல்சரி வந்து வந்து கடுத்தரையில் தான் வைப்பாங்க. ஆடு இருந்துச்சு அப்படின்னா பட்டியில் வைப்பாங்க. அதனால் நாங்கள் வந்து பட்டி பொங்கல் பட்டி பொங்கல், மாட்டு பொங்கல்னு சொல்கிறத விட நாங்கள் பட்டி பொங்கல்னு தான் சொல்லுவோம். மாட்டு பொங்கல்ங்கிறது மாட்டுக்கு மட்டும் வைப்பாங்க. எங்களுக்கு ஆடு மாடு எல்லாத்துக்கும் வைக்கிறதுனால வந்து பட்டி இருந்தால் பட்டி தரமுக்குள்ளே அங்கே உள்ள பட்டி சேர்த்தி அதுக்குள்ளே தான் வைக்குவோம் பொங்கல். இப்போ வந்து எங்களுக்கு வந்து இந்த வருஷம் ஆடு இல்லை, ஆடு வந்து கம்மியாக தான் இருக்குது. கொஞ்சம் வெள்ளாடு இந்த குட்டி இந்த மாதிரி தான் இருக்குது. ஆடு எதுவும் இல்லை, மாடு இருக்கிறனால கடுத்தரையில் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு பட்டை கட்ட ஆரம்பித்த உடனே பட்டறையில் ஒரு பொங்கல், வீட்டுக்கு ஒரு பொங்கல் அப்படி வச்சுட்டு இருந்தோம். ஆனால் பட்டிக்குன்னு வச்சோன்னா 2 பொங்கல் தனியாக வைப்போம், அதுக்கப்புறம் வீட்டுக்கு தனியாக ஒரு பொங்கல், இந்த மாதிரி தான் வைப்போம் எப்போவுமே. இந்த வருஷம் நல்லபடியாக பொங்கல்லாம் நல்லபடியாக விழுந்துச்சு. எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப ஆசை இந்த பட்டி. முதல்ல வந்து ஆடெல்லாம் வேண்டாம், முடியாது, இதெல்லாம் வந்து இனிமேல் மேய்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் டக்கு டக்குன்னு ஆட்டையெல்லாம் விற்றுட்டாங்க. இப்போ பார்த்தா ஆடெல்லாம் சேர்த்தி பட்டி பொங்கல் வைக்கணும் அப்படின்னு எங்கள் அப்பாவுக்கு ஆசை. அதனால் வந்து கடுத்தரையில் வைக்கலாம் வைக்கலான்னு சொல்லி கேட்டுட்டே இருந்தார். அம்மா வந்துட்டு இல்லை வேண்டாம், அடுத்த வருஷம் வேணால் வச்சுக்கலாம், இப்போது கடுத்தரையில் வேண்டாம், வீட்டிலேயே வச்சுக்கலான்னு மாதிரி ஒரு ஆர்குமெண்ட் போயிட்டே இருந்தது. கடைசியில் ஃபைனலாக அப்பா சொன்னது தான் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அம்மா கூட சொல்லிட்டு இருந்தாங்க, நம்ம சொல்கிறது எதுவும் நடக்க மாட்டேங்குது, எந்த விஷயமா இருந்தாலும் உங்கள் அப்பா சொல்கிறது தான் நடக்குது அப்படின்னு புலம்பிட்டு இருந்தாங்க. சரி, எதுவாக இருந்தாலும் சந்தோஷம் தானே, நம்மளுக்கு வந்து பொங்கல் நல்லபடியாக எங்கே வச்சாலும் சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வைக்க ஆரம்பிச்சிட்டோம். எப்போவுமே அம்மா தான் வைப்பாங்க. நாம் என்ன பண்ண போகிறோம், வழக்கம் போல் அப்படியே வந்து அப்ரசிண்டி வேலை தானே, சுற்றி சுற்றி நம்ம வீடியோ எடுக்கிறது அப்படி தான் பண்ணுவோம். அதே தான் இன்றைக்கும் பண்ணினேன். அம்மா வந்து 2 பொங்கல் வச்சுட்டாங்க, நீட்டாக சூப்பராக வச்சுட்டாங்க. என்ன ஒரு இதுனா, எங்கள் வீட்டில் தம்பி அவங்கெல்லாம் வந்து ஊரில் இருக்காங்க. பாப்பாலாம் இருந்திருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். அவங்க மிஸ்ஸிங்கு. தம்பி கௌதமும் வந்து இல்லை, அவங்களும் வந்து ஊரில் இருக்காங்க. பட்டி பொங்கலுக்கு பார்த்திங்கன்னா அத்தை மாமா 2 பேர் வந்திருந்தாங்க. நானும் அப்பா அம்மா 3 பேர் மட்டும்தான். இதே தம்பி வீட்டில் என் பையன் எல்லோரும் இருந்தாங்கன்னா நல்லா இன்னும் சூப்பராக இருக்கும். எல்லாம் ஒன்றா இருந்து பட்டி பொங்கல் கொண்டாடுறதுனா இன்னும் நல்லாயிருக்கும். முதல்ல நான் சின்ன பொண்ணாக இருக்கும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா பட்டி பொங்கல் வந்து நைட்டு 10 மணி ஆயிரும். பட்டியில் பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு அங்கேயே உட்காந்து கரும்பெல்லாம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வரையில ஒரு 10 மணி ஆயிரும். இப்போல்லாம் 6-7 மணிங்கில எல்லாம் பொங்கல்லாம் வச்சு சாமி கும்பிட்டுருவோம். ரொம்ப லேட்டெல்லாம் பண்ணுறதில்ல. அப்போ லைட் வெளிச்சம்லாம் இல்லை, அந்த பேட்ரி லைட் வச்சு தான் பட்டிக்குள்ளே அவ்வளோ நேரம் சாமியெல்லாம் கும்பிட்டு வந்து கிளம்பி வருவோம். இப்போது வந்து லைட் வெளிச்சம் இருந்தால் தான் எந்த வேலையும் செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ மாட்டுக்கெல்லாம் பார்த்திங்களா காவிக்கல் வந்து எல்லாத்துக்கும் காவிக்கல் போட்டு அதுக்கப்புறம் பொட்டு வச்சு எல்லாம் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து சாமியை கும்பிடுவோம். சாமிக்கு படப்பெல்லாம் போட்டாச்சு. முதலெல்லாம் வந்து இந்த பிள்ளையாரெல்லாம் தனியாக எதுக்குன்னு வச்சுருப்போம். அதெல்லாம் இப்போ இந்த வருஷம் அதெல்லாம் எதுவுமே இல்லை. வாசப்பொங்கலுக்கும் பிள்ளையார் இந்த வருஷம் பிடிக்கவே இல்லை. ஏன்னா வீட்டில் பொண்ணுங்க இருந்தால் பேத்தி இவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா அம்மாவுக்கு வந்து ஒரு ஆசை, ரொம்ப பிரியமாக பூ அரைக்கிறதுக்கு ஆள் இருக்கும்ல. அதனால வந்து பிள்ளையார் பிடிச்சி வச்சோம்னா பூவெல்லாம் அரைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்போ யாருமே வீட்டில் எல்லாம் அவங்கவுங்க ஊரில் இருக்கிறனால என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டாங்க. பிள்ளையாரே பிடிக்கல. ஸோ இங்கே பார்த்தீங்களா, இதை இந்த வருஷம் வந்து குட்டி நாங்கள் பால் கொடுத்து வளர்த்துன குட்டி அவ்வளோதான். அதுக்கு மட்டும்தான் இந்த வருஷம் பொங்கல். இன்னும் ஆடெல்லாம் எதுவும் வாங்கலை. வாங்கினா அடுத்த வருஷம் ஆட்டுக்கும் சேர்த்தி பொங்கல் வச்சிட வேண்டியதான். ஸோ அப்பா தான் வந்து பூஜை பண்ணாங்க. எப்போவுமே பட்டி பொங்கல் அப்படின்னாலே மற்ற பூஜை அப்படின்னா வந்து அம்மா பண்ணுவாங்க. பட்டி பொங்கல் வாச பொங்கல் இதுக்கெல்லாம் வந்து அப்பா தான் பண்ணுவார். எவ்வளோ சண்டையாக இருந்தாலும் இந்த விஷயத்தெல்லாம் கரெக்டாக பண்ணிடுறாரு. அது வந்து ரொம்ப பெரிய சந்தோஷம்தான். எல்லாத்துக்கும் திண்ணீர் பூ குங்குமம் எல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்களும் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா படப்பு எல்லாத்துக்கும் படப்பு எடுத்து கொடுத்துட்டு அம்மு எங்கள் வீட்டு வெள்ளாட்டுக்குட்டியோட பேர் அம்மு, அம்முக்கு ஒரு படப்பு கொடுத்துட்டு மாடெல்லாம் வந்து சாப்பிட வைக்கிறனா ரொம்ப சிரமம். அதனால் வெள்ளாட்டுக்குட்டி வந்து சாப்பிட்டுச்சு. அதுக்கு ஒன்று கொடுத்துட்டு நாங்கள் வந்துட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா வாசப்பொங்கல். அந்த நாங்கள் எப்போவுமே வந்து வாசப்பொங்கல் வந்து முன்னாடி மாட்டு பொங்கலுக்கு முந்தின நாளே வைப்பாங்க எல்லாருமே. நாங்கள் வந்து எப்போவுமே வாசப்பொங்கல் வந்து பட்டி பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு வந்து வீட்டுக்கு வந்து அந்த அன்றைக்கி நைட்டு தான் வாசப்பொங்கல் வைப்போம். எல்லாம் காலையில் சூரியன் உதயத்துக்கு வைப்பாங்க. நாங்கள் சூரியன் நைட் வந்து நிலா உதயத்துக்கு தான் வைப்போம்னு நினைக்கிறேன். எப்போவுமே இப்படி தான். இந்த எல்லா வருஷமுமே எங்கள் அம்மா வந்து பட்டி பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து அதே அப்போவே வந்து கண்டினியூவாக வந்து வாச பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டுருவாங்க. சக்கரை பொங்கல் வைக்கலாம் அப்படின்னு ஒரு யோசிச்சுட்டு இருந்தோம். அப்புறம் நாளைக்கு வந்து வீட்டில் சாமியெல்லாம் ஊர்லேருந்து வந்து எங்கள் வீட்டில் வந்து சக்கரை பொங்கல் வைக்கிறோம். அதனால் சரி எல்லாமே வெண்பொங்கலாகவே வச்சிடலான்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா 3 பொங்கலும் வெண்பொங்கலே வச்சாச்சு.
அத்தை வந்து எல்லாத்துக்கும் பழம் சர்க்கரையெல்லாம் வைக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு இந்த சக்கரை இந்த பட்டி பொங்கல் இதெல்லாம் பார்த்திங்கன்னா மெயினாக இதுக்கு வந்து பொங்கல் வச்சு பொங்கல் சாப்பாடுனாலே அதுக்கு வந்து நல்லா புளிப்பாக கொஞ்சம் காரமாக அந்த மாதிரி குழம்பு ரசம் வச்சோம்னா நல்லாயிருக்கும். அதனால் அம்மா வந்து அதுதான் இன்றைக்கி பண்ணியிருக்காங்க. பாசிப்பயிர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காரமாக சுருக்குன்னு குழம்பு, அதுக்கப்புறம் ரசம் பார்த்திங்கன்னா நல்லா புளிப்பாக, பச்சரிசி சாப்பாட்டுக்கு நல்லா புளிப்பாக எது இருந்தாலும் அது வந்து நல்லா கரெக்டாக சூட் ஆகிக்கும். புளிப்பாக இருக்கணும், காரமாக இருக்கணும். நம்ம வந்து சாதாரணமாக சாப்பாடு செய்கிறதுக்கு வந்து ரொம்ப கம்மியாக உப்பு காரம் போடணும். இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக போட்டு செஞ்சோன்னா நல்லாயிருக்கும். எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. காய், பொரியல், ரசம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ என்ன பண்ணுறோன்னா படப்பெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் சாப்பிட போகிறோம். ஸோ எங்களோட பொங்கல் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். மாட்டு பொங்கல், வாச பொங்கல் எல்லாம் ஒரே டைமில் வச்சாச்சு.
ம்.
வாங்க எல்லாரும் பொங்கல் சாப்பிட்லாம்.
பேசினா தானே அங்கேருந்து
ஆமாம், பேசினா தானே தெரியும் என்ன பொங்க வைக்கிறேன்னு. காற்றுல வேற சூட வேற கெட்டு கெட்டு போகுது.
ஆ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட வீடியோஸ்க்கு மீண்டும் மீண்டும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.